கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே விவசாய நிலத்திற்குள் புகுந்த மழை நீரால் சுமார் 200 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்துள்ளன. ஆகாய தாமரைகள் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக தேங்கி இருப்பதால் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் தண்ணீர் வெளியேற முடியாமல் நீர் தேங்கி விவசாய நிலங்களில் புகுந்து வருகிறது. இதனால் மருதூர், பரளி, ராஜேந்திரம், மேட்டுமருதூர், பணிக்கம்பட்டி பகுதிகளில் நெல், வாழை விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளதால் சுமார் 200 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகாய தாமரைகளை போர்க்கால அடிப்படையில் அகற்றி விவசாய நிலத்திற்குள் மழைநீர் புகுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் மேட்டூரில் பெய்த கனமழையால் வீடுகளுக்குள் மழை நீருடன் கழிவுநீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். மேட்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் நகராட்சிக்கு உட்பட்ட 30வது வார்டு எம்ஜிஆர் நகர் பகுதியில் மழைநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு மழை நீருடன் கலந்து கழிவு நீரும் வீடுகளுக்குள் புகுந்தது. 2 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கியதால் வீடுகளில் இருந்து அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நீரில் நனைந்து வீணானது. கழிவுநீர் கால்வாயில் ஏற்பட்டுள்ள அடைப்பை சரி செய்து தூர்வார வேண்டும் என நகராட்சி அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர்.